போலீஸ் சீருடையில் வாக்கி டாக்கியுடன் அண்ணா பல்கலைக்கழகத்தை சுற்றி வந்த gnanasekaran, பின்னணியில் இருந்த உயர்மட்ட காவல் அதிகாரிகள், சிறப்பு புலனாய்வு குழு வெளியிட்ட திடுக்கிடும் தகவல். வணக்கம் நண்பர்களே. ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவத்தில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பலாத்காரம் செய்த ஞானசேகரனின் பின்னணியில் பல உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் இருந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது இந்த gnanasekaran பெரும்பாலான நாட்களில் போலீஸ் சீருடை அணிந்து வாக்கி டாக்கி சகிதமாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை சுற்றி வந்திருக்கிறார். அதோடு போலீஸ் உடை போட்டுக்கொண்டு பலரை மிரட்டியும் வந்துள்ளார். இப்படி காவல்துறைக்கு துளியும் சம்பந்தமில்லாத அவர் போலீஸ் உடையுடன் பல்கலைக்கழகத்திற்குள் இத்தனை தைரியமாக வந்தது எப்படி? இதன் பின்னணியில் யார் யார் இருந்தார்கள் என்பது குறித்து விசாரித்த போதுதான் ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. அதாவது ஞானசேகரனை உயர்மட்டத்தில் உள்ள சில காவல்துறை அதிகாரிகள் தான் இயக்கி வந்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த gnanasekaran அரசியல்வாதிகளுடன் நெருக்கமாக இருந்து கொண்டு அவர்கள் மூலமாக காவல்துறை அதிகாரிகளையும் கைக்குள் போட்டுள்ளான். அவர்களுக்கும் சில மாணவிகளை மிரட்டி அனுப்பி வந்திருக்கிறான். இதன் காரணமாகவே இதுவரை பாதிக்கப்பட்ட மாணவிகள் கொடுத்த எந்த புகாரையும் காவல்துறையினர் விசாரிக்காமல் கிடப்பில் போட்டு வந்துள்ளார்கள். அதோடு ஞானசேகரனுக்கு எந்த பாதிப்பு வராத வகையில் காவல்துறையினரே பாதுகாப்பு கொடுத்து வந்திருக்கிறார்கள். அதனால்தான் 20க்கும் மேற்பட்ட வழக்குகள், 3 குண்டர் சட்டம் அவர் மீது பாய்ந்த போதும் சிறையில் இருக்க வேண்டிய நபர் வெளியில் காவல்துறையின் சீருடை அணிந்து வலம் வந்திருக்கிறான். இப்படி அவனை தண்டிக்க வேண்டிய காவல்துறையே அவனுக்கு காவலர் சீருடை கொடுத்து சட்டவிரோதமாக செயல்பட்டுள்ளார்கள். அதனால் ஞானசேகரனின் பின்னணியில் அரசியல் புள்ளிகள் மட்டுமின்றி காவல்துறையினரே அதிகமாக இருந்துள்ளார்கள். அதனால்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி தன்னை gnanasekaran பலாத்காரம் செய்துவிட்டதாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த போதும் அவனை அழைத்து பேசிய காவலர்கள் கைது செய்யாமல் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கடுத்த நாள் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் இந்த விஷயத்தை பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அவனை கைது செய்யாமல் இருந்தால் பிரச்சனை பெரிதாகிவிடும் என்று ஒரு கண் துடைப்புக்காக ஞானசேகரனை காவல்துறையினர் மீண்டும் கைது செய்திருக்கிறார்கள். அதோடு அவரை தாங்கள் தாக்கியது போன்று கை கால் போன்ற பகுதிகளில் கட்டுப்போட்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கும் சிறப்பு புலனாய்வு படையினர் தற்போது ஞானசேகருக்கு காவல்துறையின் சீருடை கொடுத்து அவனை இதுபோன்ற செயல்களை செய்ய வைத்த காவலர்கள் யார் யார் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஞானசேகரனிடத்தில் சிறப்பு புலனாய்வு படை விசாரணை நடத்திய போது அவன் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பதினால் நேற்று அண்ணா நகர் துணை கமிஷனர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். அதோடு கடுமையான முறையில் அவனிடத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதன் பிறகுதான் தனது பின்னணியில் கோட்டூர்புரம் மற்றும் அமீராபுரம் காவல் நிலைய போலீசார் நெருங்கிய நட்பில் இருந்ததாக ஒரு சீக்ரெட் தகவலை gnanasekaran தெரிவித்திருக்கிறான். அதையடுத்து அபிராமபுரம் காவல் நிலைய எழுத்தர் குறித்தும் சில சீக்ரெட் தகவலை தெரிவித்திருக்கிறான் gnanasekaran. அதன் காரணமாக அவன் பின்னணியில் இருந்த அத்தனை போலீசாரையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப் போகிறோம் என்று தெரிவித்திருக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவினர், இந்த விவகாரத்தில் காவல்துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் காவல்துறையின் சீருடையில் வந்தது மிகப்பெரிய குற்றம். அப்படி அவன் அந்த சீருடை அணிவதற்கு சீருடை கொடுத்த காவலர்கள் யார் யார் என்பது குறித்தும் விசாரணை நடத்தி இந்த gnanasekaran எந்தெந்த காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் இதுபோன்று மாணவிகளை மிரட்டி அனுப்பி வைத்திருக்கிறான் என்ற அனைத்து ரகசியங்களையும் கூடிய சீக்கிரமே அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடுவோம் என்று தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் IPS இந்த மாணவி விவகாரத்தை ஞானசேகரனோடு மூடி மறைக்க திட்டமிட்டதன் பின்னணியும் தற்போது தெரிய வந்துள்ளது. அதாவது அந்த மாணவி புகார் கொடுத்ததுமே இது குறித்து அருண் IPS நடத்திய விசாரணையில் பல காவல்துறை அதிகாரிகள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் பிரச்சனை பெரிதாகிவிடும். பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே மாணவிகளை வேட்டையாடினால் அது மிகப்பெரிய சட்ட சிக்கலை ஏற்படுத்திவிடும். அதன் பிறகு காவல்துறையினர் மீது பொதுமக்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படாது என்பதனால்தான் மாணவி புகார் கொடுத்த அடுத்த நாளே மீடியாக்களை சந்தித்து இந்த விவகாரத்தில் gnanasekaran மட்டுமே இருந்துள்ளான், வேறு யாரும் இல்லை என்று அந்த வழக்கை முடித்து வைப்பதற்கு அருண் IPS தீவிரம் காட்டியிருக்கிறார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இப்படி இந்த விவகாரம் தற்போது அரசியல் வட்டாரத்திலிருந்து திரும்பி காவல்துறை வட்டாரத்தை நோக்கி யூட்டன் போட்டிருப்பதால் இதில் ஒருவேளை சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளின் விசாரணைக்கு காவல்துறையினர் ஒத்துழைப்பு கொடுக்காத பட்சத்தில் டெல்லி சிறப்பு படையும் களமிறக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கைவசம் வைத்திருக்கும் காவல்துறை அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமூக விரோத செயல்களிலும் அவர்களே முதலிடம் பிடித்துள்ளார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதோடு ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் குறித்த விசாரணை நடைபெற்ற போது அப்போதும் அரசியல் புள்ளிகள் மட்டுமின்றி சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த விஷயத்தை சத்தமில்லாமல் மூடி மறைத்து விட்டார் மு.க. ஸ்டாலின். இப்போது இந்த மாணவி விவகாரத்திலும் ஞானசேகரனின் பின்னணியில் காவல்துறை அதிகாரிகளே இருக்கிறார்கள் என்று வெளியாகியுள்ள செய்தி மு.க. ஸ்டாலினை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, annamalaiயை காப்பியடிக்கும் எடப்பாடி, ஆதாரத்தை வெளியிட்ட மு.க. ஸ்டாலின். தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக ஆட்சியின் அவலங்களை உடனுக்குடன் வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியை விட annamalai தான் தமிழக அரசியலில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். அதனால்தான் பெயரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் annamalai தான் எதிர்க்கட்சி தலைவர் போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அனைவரும் கூறுகிறார்கள்.
இந்த நிலையில் அதை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி அதிமுகவுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியில் சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி என்பவர் கனிம வள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த செய்தியை annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த செய்தியை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி எடப்பாடி பழனிசாமியின் எக்ஸ் பக்கத்திலும் வெளியிட்டுள்ளார்கள். annamalai முந்தைய நாள் வெளியிட்ட அந்த அறிக்கையில் ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே அடுத்த நாள் காப்பி பண்ணி எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் பக்கத்தில் அதிமுகவினர் வெளியிட்டுள்ளார்கள். இதை திமுகவின் IT wing நிர்வாகிகள் கண்டுபிடித்து மு.க. ஸ்டாலினிடத்தில் தெரிவித்ததை அடுத்து நேற்று சிவகங்கையில் மருது சகோதரர்களுக்கு சிலை அமைக்கும் நிகழ்ச்சியில் பேசிய போது தெரிவித்துள்ளார் மு.க. ஸ்டாலின். அதோடு இந்த செய்தியை திமுகவின் IT wing வைரலாக்கி வருகிறது. அந்த அளவுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி அவர் வெளியிடும் செய்திகளை அப்படியே வெளியிட்டு தானும் ஆக்டிவாக இருப்பது போன்று காட்டிக்கொண்டு வருகிறார். இப்போது அவரது இந்த செயல்பாட்டை மு.க. ஸ்டாலினே வெளியிட்டு எடப்பாடி பழனிசாமியை அசிங்கப்படுத்திவிட்டார். இப்படி அவர் பேசியதை அனைத்து நாளிதழும் பெரிய அளவில் வெளியிட்டு எடப்பாடிக்கு மேலும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறார்கள். ஆனால் தற்போது தமிழக பாஜகவினர் இப்படி எடப்பாடி பழனிசாமி annamalai வெளியிட்ட செய்தியை காப்பி பேஸ்ட் பண்ணி வருவதை போன்றுதான் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் பிரதமர் மோடி வெளியிடும் அரசு திட்டங்கள் அனைத்திலும் திமுகவின் ஸ்டிக்கர் ஒட்டி வெளியிட்டு வருகிறார். தான் செய்யும் இந்த ஸ்டிக்கர் அரசியலையும் அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று பாஜகவினர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட gnanasekaran பின்னணியில் அரசியல் புள்ளிகள் இருப்பதாக இதுவரை கருதப்பட்டு வந்த நிலையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்துள்ள பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு நடத்திய விசாரணையில் இதன் பின்னணியில் காவல்துறை சார்ந்த அதிகாரிகளும் இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையை அப்படியே அதிமுகவினரும் காப்பி பேஸ்ட் செய்து எடப்பாடி பழனிசாமியின் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டு மாட்டிக்கொண்டது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.